ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் நாற்பத்தி மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜ நாம சங்கீர்த்தனத்தின் பெருமையை திருவரங்கத்தமுதனார் நமக்கு எடுத்துச் சொல்கிறார். அதாவது பொதுவா பகவன் நாம சங்கீர்த்தனம்னு பெருமாளுடைய திருநாமங்களை பாடுவது, அதை நாம் அறிவோம். ஆனா அதை விட ஆச்சாரியர் ராமானுஜருடைய திருநாமங்களை பாடுவது என்பது இன்னும் சிறப்பானது. நாராயண நாமத்தை விட ராமானுஜ நாமத்துக்கு ஏற்றம் அதிகம். எம்பெருமானின் திருநாமங்களை பாடுவதை விட எம்பெருமானாரின் திருநாமங்களை பாடினால் இன்னும் பல பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். நாற்பத்தி மூன்றாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துருவோமா? சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாய் அமுதம் பறக்கும் இருவினை பற்று அற ஓடும் படியில் உள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சீரும் உரு கலியை துறக்கும் பெருமை இராமானுசன் என்று சொல்லுமினே. சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பறக்கும் இருவினை பற்றற ஓடும் படியில் உள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சீரும் உருகலியை துறக்கும் பெருமை இராமானுசன் என்று சொல்லுமினே. இப்ப திருவரங்கத்தமுதனார் ஒரு பட்டியல் வழங்குகிறார். ராமானுஜ நாமத்தை சொன்னால் என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்கும்? சுரக்கும் திருவும்னர். திருனா செல்வம்னு அர்த்தம். சுரக்கும்னா பெருகிக் கொண்டே போகும். திருவும் சுரக்கும், செல்வமானது பெருகிக் கொண்டே போகும். எந்த செல்வம்? உலகியல் செல்வமானா அதையும் கொடுக்க வல்லவர் ராமானுஜர், அதுல ஒன்னும் சந்தேகம் இல்லை. ஆனா அதை விட இன்னும் சிறப்பாக ஆத்மாவுக்கு தேவையான சில செல்வங்கள் இருக்கு. பகவானிடத்தில் பக்தி, பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுவது, இதெல்லாம் தான் உயர்ந்த செல்வம். ஏன்னா பக்தி என்பதை நம்ம சம்பாதிச்சு கொண்டு வர முடியாது, அது ஆச்சாரியன் அனுகிரகத்தால தான் கிடைக்கும். இப்ப உலகியல் செல்வம் வேணும்னா ஒரு வேலை போச்சுன்னா கூட இன்னொரு தொழில் செய்து அந்த பணத்தை நாம சம்பாதிக்க முடியும். ஆனா பக்தி என்பது நிறைய பேர் நாம இன்னைக்கும் பாக்குறோம். எங்கள் அடுத்த தலைமுறை குழந்தைகள் மனசுல பக்தியை விதைப்பதற்காக நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், இருந்தாலும் அவர்கள் மனசுல பக்தி வருவதில்லை என்றெல்லாம் பலர் சொல்வதை பார்க்கிறோம். அப்போ பக்தி என்பது பகவான் அனுகிரகம் பண்ணி அல்லது ஆச்சாரியன் அனுகிரகம் பண்ணி வரக்கூடிய ரொம்ப வசத்தியான செல்வம். அது போல கைங்கரியம், லக்ஷ்மணன் எப்போதும் ராமனுக்கு கூடவே இருந்து கைங்கரியம் பண்ணானே, அதனாலதான் அவனுக்கு லக்ஷ்மணன், லக்ஷ்மி சம்பன்னன், நற்செல்வன், நல்ல செல்வம் கொண்டவன்னு பேரு. லக்ஷ்மணன்ட்ட என்ன செல்வம் இருந்ததுன்னா, நாடோ காடோ ராமபிரான் எங்கு இருந்தாலும் இந்த லக்ஷ்மணன் கூட போய் ராமனுக்கு கைங்கரியம் பண்ணினா இல்லையா, அதுதான் அவனுக்கு சிறந்த செல்வம். அது போலத்தான் நமக்கு திரு செல்வம் என்றால் பகவானிடத்தில் பக்தி, இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய கைங்கரியம், இதுதான் திரு. சுரக்கும் திருவும்னா ராமானுஜா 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 ராமானுஜான்னு சொல்லிட்டு இருந்தா போதும், தானே இந்த பக்தியும் கைங்கரியமும் பெருகி கொண்டே போகுமா. இப்ப நாராயண நாமத்துக்கும் ராமானுஜ நாமத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, நாராயணா நாராயணா நாராயணான்னு சொன்னா பக்தி ஏற்படும், கைங்கரியம் கிடைக்கும். ஆனால் ராமானுஜா ராமானுஜா ராமானுஜான்னு சொன்னா பக்தியும் பெருகி கொண்டே போகும், கைங்கரியமும் பெருகி கொண்டே போகும். அதனாலதான் வார்த்தையை பாருங்கோ, சுரக்கும் திருவும்னு போட்டார். சுரக்கும்னா பெருகி கொண்டே போகும். நாராயண நாமம் பக்தி கொடுக்காதுன்னு சொல்லல, நாராயண நாமம் கைங்கரியத்தை கொடுக்காதுன்னு சொல்லல. நாராயண நாமத்தை சொன்னால் பக்தி ஏற்படும், கைங்கரியம் கிடைக்கும். ஆனா ராமானுஜ நாமத்தை சொன்னால் பக்தியும் பெருகி கொண்டே போகும், கைங்கரியமும் பெருகி கொண்டே போகும். அந்த பக்தியும் கைங்கரியமும் தான் நமக்கு செல்வம் திரு, அதான் சுரக்கும் திருவும். ரெண்டாவது உணர்வும், அதையும் சுரக்குமோட சேர்த்துக்கோங்க. சுரக்கும் உணர்வும், உணர்வுன்னா ஞானம்னு அர்த்தம். எந்த ஞானம்னா நாம் பகவானுடைய அடியாருக்கெல்லாம் அடியார், அடியேன் அடியாருக்கும் அடியவன், பாகவத சேஷத்துவம்னு சொல்றோம் பாருங்க. அந்த உணர்வாகிய ஞானம் என்பது சுரக்கும், பெருகி கொண்டே போகுமா. எப்போ ராமானுஜா ராமானுஜா ராமானுஜான்னு சொல்லி கொண்டிருந்தால் அடியாருக்கு அடியவன் என்ற ஞானம் பெருகுமா. அப்ப நாராயண நாமத்தை சொன்னால் பெருமாளுக்கு அடியவன்கிற ஞானம் நன்றாக பெருகும். ஏன்னா நாராயணா நாராயணங்கிறோம், பெருமாளுக்கு அடியவன். ஆனா ராமானுஜா என்று சொல்லும் போது, அடியேன் ராமானுஜதாசன் என்று சொல்லும் போது பெருமாளுடைய அடியவரான ராமானுஜருக்கு தாசன் ஆயிடுறோம் இல்லையா? அப்ப நாம ராமானுஜா ராமானுஜான்னு சொல்லும் போது அடியாருக்கு அடியவர் என்ற ஞானம் அதுதான் ரொம்ப வசதி. பெருமாளுக்கு அடியவர் என்பதை விட பெருமாளுடைய அடியாருக்கு அடியவர்ங்கிறது தான் வசதி. அந்த ஞானம் என்பது ராமானுஜ நாமத்தை சொன்னால் பெருகிக் கொண்டே போகும். அப்போ பக்தி கைங்கரியம்ங்கிற செல்வம் பெருகும், அடியாருக்கு அடியார் என்ற ஞானம் பெருகும். இது மட்டும் இல்ல, சொலப்புகில் வாய் அமுதம் பறக்கும். ராமானுஜாங்கிற நாமத்தை சொல்லணும்னு நினைக்கும் போதே வாய் முழுக்க அமுதம் நிறைந்து விடுமா. சொலப்புகில், சொல்லில் இல்ல, சொலப்புகில்னா சொல்லலாம்னு ஆரம்பிக்கும் போது, சொல்லலாமான்னு நினைக்கும் போதே வாய், நம்முடைய வாய் முழுக்க அமுதம், அமுதமானது பறக்கும்னா பரவி விடும்னு அர்த்தம். வாய் முழுக்க அமுதம் நிறைந்தது போல. ராமானுஜான்னு சொல்வது ஆறாவமுதம், சந்தேகம் இல்லை. ஆனா சொல்லலாமான்னு நினைக்கும் போதே அப்படியே அந்த ராமானுச ராமானுசா அந்த அமுதம் அப்படியே வாய் முழுக்க நிறைஞ்சிடுமா. இங்க வேறுபாடு பாருங்க, பெருமாளுடைய திருநாமமும் அமிர்தம் தான், சந்தேகமே இல்லை. புண்டரீகாட்ச நாம சங்கீர்த்தனாமிர்தம் என்றே சொல்வார்கள். ஆனா பகவானுடைய திருநாமம் சொல்லி முடிச்சப்புறம் அமுதமாக இனிக்கும். நாராயணா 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 நாராயணான்னு சொல்லி முடிச்சப்புறம் அப்பா அமுதத்தை சாப்பிட்டது போல் இருக்கே என்று நாம சொல்லுவோம். ஆனா நம்மாழ்வார் இருக்காரே, நம்மாழ்வாருடைய திருநாமத்தை சொன்னால் சொல்லும் போதே நாக்குல அமுதம் ஊறுமா. இதை மதுரகவிகள் பாடியிருக்கார். நன்னி தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே. அப்ப குருகூர் நம்பி, நம்மாழ்வார், காரிமாறன், சடகோபன், பராங்குசன் என்று சொல்லும் போது சொல்லும் போதே நாக்குல அமுதம் ஊறும். ஆனா ராமானுஜருடைய நாமம் எப்படின்னா சொலப்புகில் வாய் அமுதம் பறக்கும். சொல்லலாமான்னு நினைக்கும் போதே வாய் முழுக்க பார்த்தா அமுதம் ஊறுவதில்லை, அமுதத்தை சுவைப்பதில்லை, பறக்கும், பரவி நிறைந்து விடும். வாயில இதுக்கு மேல இடமே இல்லை என்னும்படியாக அமுதம் மொத்தமாக நிறைந்து விடும். மொத்தமா அமுதத்தை குடித்தால் எவ்வளவு இனிக்கும். அப்படிப்பட்டது ராமானுஜ நாமம். இது மூன்றாவது விஷயம். ஏன்னா பக்தி, கைங்கரியம், ஞானம் இதெல்லாம் படிப்படியா வரும். ஆனா இன்னைக்கு எல்லாருமே இமீடியட் ரிசல்ட் தான் கேட்கறாங்க. ராமானுஜ நாமத்தை சொன்னால் உடனே என்ன கிடைக்கும்னா, உடனே என்ன கிடைக்குமா? சொலப்புகில் வாய் அமுதம் பறக்கும். சொல்லலாம்னு நினைச்சு பாருங்கோ, ராமானுஜன்னு சொல்ல போறேன்னு தொடங்கி பாருங்கள், வாய் முழுக்க அமுதம் என்பது நிறைந்திருக்கும். இது மூன்றாவது தன்மையினார். அப்ப பக்தி கைங்கரியம்ங்கிற செல்வம் பெருகும், அடியாருக்கு அடியார் என்ற ஞானம் பெருகும், நா முழுக்க அமுதம் என்பது நிறைந்துவிடும். அடுத்து சொல்றார், இருவினை பற்று அற ஓடும்னார். இந்த இடத்துல இருனா விசாலமானன்னு அர்த்தம், வினைனா நாம் பண்ண கர்மா பாபங்கள். இருவினை பெரிய பாபங்கள் வரிசையா எக்ஸ்டென்சிவா பண்ணியிருக்கோம், இன்டென்சிவா பண்ணியிருக்கோம், நிறைய பாபங்கள் பண்ணியிருக்கோம். இருவினை அந்த மொத்த பாபங்களும் பற்று அற, அந்த பாபம் செய்த வாசனை இருக்கே மனசுக்குள்ள, அந்த மனப்பதிவுகள் லேட்டன்ட் இம்பிரிண்ட்ஸ் இருக்கு பாருங்க, பற்று அற, அந்த பற்றோடு சேர்ந்து ஓடும், மொத்த பாபங்களும் ஓடி போயிடுமா. இது நாராயண நாமத்துக்கும் ராமானுஜ நாமத்துக்கும் உள்ள மற்றொரு வாசி வேறுபாடு. நாராயண நாமத்தை சொல்லும் போது பாபங்கள் நீங்கும், ஓரளவு வாசனையும் போனாலும் கூட கொஞ்சம் வாசனை பெருங்காய டப்பா மாதிரி ஒட்டின்னு இருக்குமா. ஏன்னா பெருங்காய டப்பால பெருங்காயமே இல்லாட்டாலும் கூட கொஞ்சம் அந்த பெருங்காய வாசனை இருக்கு இல்லையா, அது போல ஒரு லேட்டன் டெண்டன்சி இருந்து பாபம் பண்ணி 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 பழக்கப்பட்டு மீண்டும் அதே பாபத்தை பண்ணணுங்கிற எண்ணம் வந்தாலும் வரலாம். ஆனால் ராமானுஜ நாமத்தை நீங்கள் சொல்லிவிட்டால் பற்று அற ஓடும், அந்த எண்ணம் கூட இருக்காது, அந்த லேட்டன் டெண்டன்சி வாசனை கூட மிச்சம் இல்லாமல் இருவினை பற்று அற ஓடும். மொத்த பாபங்கள், எவ்வளவு பாபங்கள் இதுவரை பண்ணியிருந்தாலும் பாபம் பண்ண வாசனையோடு சேர்த்து எல்லாம் நீங்கிடும். இனி பாபம் பண்ணணுங்கிற எண்ணம் வராதான். அதுதான் ராமானுஜ நாமத்துக்குள்ள ஏற்றம். இனி பாபம் பண்ணணுங்கிற எண்ணமே வராமல் நம்மை திருந்தி வாழ வைப்பது ராமானுஜ நாமம்.
உடனே நாமெல்லாம் கேட்டோம், இத்தனை விஷயங்கள் சொல்கிறீர்களே ராமானுஜ நாமத்தை பத்தி, இதுக்கெல்லாம் ஏதாவது பிரமாணம் உண்டா? ராமானுஜ நாமத்தை சொன்னால் இந்தந்த நன்மைகள் கிடைக்கும்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கான்னு கேட்டோம். அதுக்கு திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்றார், இதற்கான பதிலை நீங்கள் ஏன் புத்தகத்தில் போய் தேட வேண்டும்? அடியேனை பாருங்கள், அடியேன் தான் கண்கண்ட உதாரணம். எப்படியோ வாழ்ந்து கொண்டிருந்தவன் இன்னைக்கு இப்படி ஞானத்தோடும் பக்தியோடும் கொண்டவனாக மாறி இப்ப நான் இவ்வளவு கவி பாடி கொண்டிருக்கிறேன்னா இதற்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள்? ராமானுஜா ராமானுஜான்னு சொன்னதன் விளைவுதான். அப்ப இதற்கான ப்ரூஃப நீங்க புத்தகத்தில் தேட வேண்டாம், படியில் உள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் என்று குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். இதுவரை நாலு விஷயம் சொன்னேன். பக்தி கைங்கரியம்ங்கிற செல்வம் பெருகும், ஞானம் என்பது பெருகும், அதற்கு மேலே பார்த்தால் நாக்கிலே அமுதம் ஊறும், எல்லாத்துக்கும் மேல பாபங்களும் பாபத்தின் வாசனையும் நீங்கும்னு. இதுக்கு யார் உதாரணம்னா படியில் உள்ளீர். படினா உலகம், படியில் உள்ளீர், இந்த உலகத்தில் வாழும் மனிதர்களே, இந்த உலகமே எல்லாம்னு மயங்கி கிடக்கக்கூடிய மனிதர்களே, உரைக்கின்றனன் சொல்லுகிறேன், உபதேசம் செய்கிறேன், உமக்கு உங்களுக்கு சொல்கிறேன். யார்னா யான், உங்களைப் போலவே ஒரு காலத்தில் இருந்த யான். உங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீர்கள்? அடியேனும் கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், உண்டதே போகம், இப்படித்தான் வாழ்ந்து வந்தேன். ஆனா எங்க எம்பெருமானார் ராமானுஜருடைய திருநாமத்தை ஒரே ஒரு முறை சொன்னேன், சொன்னதன் விளைவு இப்படி மாறி இருக்கிறேன். அப்ப அனுபவத்தில் கண்டு சொல்கிறேன், படியில் உள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான், அறம் சீரும் உருகலியை துறக்கும் பெருமை. அடுத்த கேள்வி நாம கேட்டோம், சரி உங்க பேச்சை கேட்டு நாங்க திருந்தி வரதாவே வச்சுப்போம். ஆனா இந்த உலகத்துல பாக்குறோம், நல்லோர்கள் தான் அதிகமா கஷ்டப்படுறா, தர்மப்படி வாழ்பவர்கள் துன்பப்படுகிறார்கள். ஆனா மனம் போனபடி வாழறவன்லாம் வாழ்க்கையில சந்தோஷமா தானே இருக்கான். நம்ம டயலாக் சொல்றோம், நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான் ஆனா கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான் ஆனா கைவிட்டுடுவான். எல்லாம் சொன்னாலும் கூட நாம பிரத்யட்சமா பாக்குறது இதை நல்லோர்கள் தான் கஷ்டப்படுகிறார்கள், தீயவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ராமானுஜர்ட்ட வந்தா மட்டும் எங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்குமான்னு கேட்டோம். அதுக்கு திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்கிறார், இது கலியுகம். கலியுகத்தோட இயல்பு என்னன்னா அறம் சீரும் உருகலியை. அறம்னா தர்மம்னு அர்த்தம். இங்கே தர்மத்தை பின்பற்றுவோர் தர்மத்தின்படி வாழ்வோரை குறிக்கிறது. அறம் சீரும்னா அவர்கள் மீது சீற்றம் கொண்டு தர்மப்படி வாழறவனை துன்புறுத்தும். எது? உரு கலியை. உருனா வலிமையான அர்த்தம். உரு கலி, இந்த வலிமையான கலியுகம் இருக்கே, மக்களை குழப்புவதுதான் அதோட வேலையே. நம்மளை குழப்பறதுக்காகவே கலியுகம் என்ன பண்ணும்னா அதர்ம வழியில போறவனெல்லாம் நல்லா வச்சுக்கோ, தர்மப்படி யார் வாழறானோ அவன் மீது சீற்றம் கொண்டு அவனைத்தான் துன்புறுத்தும் கலியுகம். ஆனா அந்த நிலைமை இல்லாமல் நாம தர்மப்படியும் வாழணும், சௌக்கியமாவும் வாழணும்னா ராமானுஜ நாமத்தை சொல்லுங்கள், கலியுகத்தையே விரட்டி விடுவார் ராமானுஜர். அறம் சீரும் உருகலியை துறக்கும் பெருமை. துறக்கும்னா விரட்டி விடும்னு அர்த்தம். பெருமைனா அப்படிப்பட்ட பெருமை மிக்கவர் ராமானுஜர். கலியுகத்தின் தோஷங்களை போக்கியவர் ராமானுஜர். செருகலியை சிறிது மர தீர்த்து விட்டான் வாழியே என்று ராமானுஜரை மணவாள மாமுனிகள் கொண்டாடினார். அதனால கலி தோஷத்தை போக்கணும்னா அது ராமானுஜரால தான் முடியும். மற்ற யுகங்கள்ல பார்த்தா நமக்கு பர்ஃபெக்டா புரியும். நல்லது பண்றார், நன்னா வாழ்ந்தார், தீயது பண்ணார், அழிந்து போனார். இதை நம்ம இதிகாச புராணங்கள்ல பாக்குறோம், கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் வரை. ஆனா இந்த கலியுகம்ங்கிறது வேணும்னே நம்மளை குழப்புவதற்காக தீயவர்களை நன்னா வாழ வச்சு நல்லவர்களுக்கு கஷ்டம் கொடுத்து இப்படியெல்லாம் படுத்தும். அதுல நீங்க குழம்பாம இருக்கணும், தர்மப்படியும் வாழணும், சந்தோஷமாவும் இருக்கணுமா? சொல்லுங்கள், ராமானுஜ நாமத்தை சொல்லுங்கள். அறம் சீரும் உருகலியை துறக்கும் பெருமை. தர்மத்துக்கும் தர்மத்தை பின்பற்றுவோருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடிய கலி இருக்கே, அவ மீது சீரக்கூடிய கலி இருக்கே, அந்த வலிமையான கலியை துறக்கும் பெருமை, விரட்டக்கூடிய ஆற்றல் ராமானுஜருக்கு உண்டு. அதனால விஷ்ணு சகஸ்ரநாமம்னு ஆயிரம் நாமங்கள் சொல்றேளோ இல்லையோ, ஆனா ஒரே நாமம் இராமானுசன் என்று சொல்லுமினே. பெருமாளுக்கு ஆயிரம் நாமம், ராமானுஜருடைய ஒற்றை திருநாமம் ஆயிரம் நாமங்களை விட ஏற்றம் மிக்கது இராமானுசன் என்று சொல்லுமினே. ராமானுசன் ராமானுசன் சொல்லுங்கள், இந்த விளைவுகளை கண்ணால் காணலாம் தார். அப்ப இந்த பாட்டுல அஞ்சு விஷயம் இருக்கு. ஒண்ணு, பெருமாள் திருநாமத்தை சொன்னால் பக்தி உண்டாகும், கைங்கரியம் கிடைக்கும். ராமானுஜ நாமத்தை சொன்னால் பக்தி கைங்கரியம் என்ற திரு செல்வமானது பெருகிக் கொண்டே போகும். ரெண்டு, பெருமாளுடைய திருநாமத்தை சொன்னால் பகவானுக்கு அடியவன்கிற ஞானம் உண்டாகும். ராமானுஜ நாமத்தை சொன்னால் அடியாருக்கு அடியார் என்ற ஞானம் நமக்கு வளர்ந்து கொண்டே போகும். மூன்று, பெருமாளுடைய நாமத்தை சொன்னால் சொன்ன பின் அமுதூறும். நம்மாழ்வார் திருநாமத்தை சொன்னால் சொல்லும் போது அமுதூறும். ராமானுஜ நாமத்தை சொன்னால் சொல்ல தொடங்கும் போதே வாய் முழுக்க அமுதம் நிறைந்து விடும். நான்காவதாக, ராமானுஜருடைய திருநாமம் நம் வாசனையோடு சேர்த்து பாபங்களை போக்கிடும். இனி பாபம் பண்ணணுங்கிற எண்ணமே வராத அளவுக்கு பற்றோடு வினைகளை போக்கிக் கொடுக்க வல்லது. இதற்கென்ன ப்ரூஃப்னா, திருவரங்கத்தமுதனார் தாமே இதை சொல்லி சொல்லி அனுபவம் கண்டவர். அதுதான் இதற்கான சான்று. எல்லாத்துக்கும் மேல இல்ல கலியுகம் படுத்துறது என்ன, ராமானுஜ நாமத்தை சொல்லி பாருங்கள், கலியின் தோஷங்கள் எல்லாம் போயிடும். எல்லாத்துக்கும் மேல பெருமாளுக்கு ஆயிரம் நாமம்னா ஒரே நாமம் ராமானுஜன்னு சொல்லுங்கள். சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பறக்கும் இருவினை பற்றறவோடும் படியில் உள்ளீர் உரைக்கின்றனர் உமக்கு யான் அறம் சீரும் உருகலியை துறக்கும் பெருமை இராமானுசன் என்று சொல்லுமினே. இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், devotion and wisdom will grow. If you chant, you can taste the nectar. Your vast sins will run away. O worldly people, let me tell you, once you chant Ramanuja's name once, the strong Kali that torments righteous people will vanish என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி ராமானுஜருடைய ஞானம் எப்படிப்பட்டது, அது நம் புத்திக்கு எட்டாததுன்னு நமக்கே தெரியும். இருந்தாலும் அவருடைய ஞானம்ங்கிற குணத்தை அனுபவிக்கணும் இல்லையா? அந்த அனுபவம் தான் அடுத்த பாசுரம். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பரக்கும் இருவினை பற்றற ஓடும் படியில் உள்ளீர். சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பரக்கும் இருவினை பற்றற ஓடும் படியில் உள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யானரம் சேரும் உருகலியே துறக்கும் பெருமை ராமானுசன் என்று சொல்லுமினே. உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சேரும் உருகலியே துறக்கும் பெருமை ராமானுசன் என்று சொல்லுமினே.